ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து சும்மா தான் இருக்கோமா. இவர் என்னையே முறைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னே தெரியல, அவர் என்னை முறைக்கிறாரான்னு பாருங்களேன். எதுவுமே தெரியலல்ல, அது இருட்டாக இருக்குது. அதனால் போய் லைட்டு போடு, லைட் லைட். சரி, சும்மா தானே இருக்கும், அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாமே தான். உங்ககிட்ட கனெக்ட் ஆகிட்டே இருக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் சும்மா தான் இருப்பீங்க, இல்லை வேலைக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருந்துகிட்ருக்கோம். வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. இதாக இருக்காங்க நம்ம வச்சா பொண்ணை பாருங்க, ஒத்தையில் இருக்காங்களா, யாரும் இல்லாமல், அதனால் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ ஒரு லைவ் போடலாமான்னு ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி இருக்குது, போர் அடிக்குது, என்னன்னே தெரியல. அதனால் உங்ககிட்டலாம் பேசலாமா அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த கமெண்டில் வந்து சொல்லுங்கள், லைவ் போடலாமா, லைவில் பேசலாமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், சரியா? பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய். லைவுக்கு எல்லோரும் என்ன சொல்கிறீங்க, போடலாமா வேண்டாமான்னு கேள்வி. எல்லாத்துக்கும் டாட்டா அப்படியே சொல்லுவாங்க.